வணக்கம். இன்றைய இருபத்தி நான்கு மணித்தியாலங்களின் முக்கிய செய்திகளை தொகுக்கின்றது Ottan. Headline first. வெளிநாட்டு தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு நிதியுதவி. விஜயராமவிலிருந்து விரட்டப்படும் மஹிந்த ராஜபக்ஷ. எல்ல வெள்ளவாய வீதி விபத்தில் பத்து பேர் வரை உயிரிழப்பு. பின்னி பிணைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகள். பாதாள உலக குழு கைதில் கொந்தளிக்கும் நாமல். விடுதலையான கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் காவல் நிலையத்தில் கையொப்பமிட கட்டளை. சஜித்திற்கு குற்றப்புலனாய்வுத்துறை அழைப்பா? விளக்குகிறார் நாடாளுமன்ற உறுப்பினர். விடுதலை புலிகளின் தலைவர் குறித்து ஆவணம் கோரிய மனித உரிமை செயற்பாட்டாளர். அட்டகாசத்தில் ஆஜரான ஜீவன் தொண்டமான். தொடர்ச்சியான செய்திகளை தெரிந்து கொள்ள Ottan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வெளிநாடுகளில் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து உயிரிழக்கும் மற்றும் சிறையில் அடைக்கப்படும் அல்லது காணாமல் போகும் இலங்கை தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு உள்நாட்டில் பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக கல்வியை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதிய செயலாளர் தலைமையில் நேற்று முன்தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கல்வியில் யாரையும் கைவிடக்கூடாது என்ற கொள்கையின் கீழ் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் நிதியுதவி வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு வேலை